ஏ வா, மாடிக்கு போகலாம். ஐயோ வா, வாடா வாடா வாடா. ஐயோ கடிக்க கூடாதுடா. வா வா வா. ஏய் நோ, பாருங்களேன் கால் செருப்பை. எல்லாம் லியோ பண்ண வேலை. இந்த செருப்பு போட்டு வெளியவும் போக முடியல, நீ செஞ்ச வேலை. நான் லியோ போய் பாலை எடுத்துட்டோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலுக்கு நல்ல கமெண்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு சில பேர் இல்லை, எல்லாருமே நல்ல கமெண்ட் தான் பண்ணுறீங்க. அதில் எல்லா கமெண்ட்டுமே என்னால் ரீட் பண்ணி உங்கள்கிட்ட காட்ட முடியாது. அதனால் ஒரு 4-5 பேர்த்தோட கமெண்ட் மட்டும் ரீட் பண்ணி காட்டுறேன். அதில் மொதல் கமெண்ட் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நெட் இல்லை, அதனால் அந்த ஃபோனில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணேன். மொதல் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் ரீட் பண்ணும்போது எனக்கே கொஞ்சம் சோகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க கமெண்ட் பாருங்கள், சீமா அப்படின்றவங்க வந்து, அண்ணா நானும் ஒரு டாக் வச்சுருந்தேன், ஆனால் அது ரொம்ப சேட்டை செஞ்சதுனால எங்கள் அப்பாவும் அம்மாவும் அவனை தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாள் பார்க்காததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போது லியோவை பார்த்ததுக்கு அப்புறமேல் தான் சந்தோஷமாக இருக்குது. Still miss you Jimmy. அவங்க நாய் பேர் ஜிம்மி போல். இவங்களோட கமெண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் அவங்க எவ்வளோ சோகமாக அந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி நிலமைய என் வயசுல நான் நிறைய தாட்டி அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா நாங்களும் இதே மாதிரி ஒரு நாய் வளர்த்தோம், அது இதே மாதிரி நிலமையில தான். நானும் அந்த நாயை ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்புறமா நம்ம லியோ வாங்கினதுக்கப்புறமா அந்த நாய் பற்றின இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. லியோ பற்றின அந்த நினைவுகள் தான் வந்துச்சு. கொஞ்சம் சந்தோஷமாக லியோ வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரி, அடுத்த கமெண்ட் ரீட் பண்ணுவோம். ரம்யா மஞ்சு அப்படின்றவங்க வந்து, நானும் நியூவாக டாக் அதாவது லேப் வாங்கியிருக்கேன். உங்கள் வீடியோ பார்த்து தான் ஃபுட் ட்ரைனிங் கொடுக்குறேன். My puppy is 3 month old, but ரொம்ப கடிக்குது. இந்த நாய் தான் கடிக்குது, நம்ம லியோவும் தான் கடிச்சிக்கிட்டு இருக்கேன். நைட்டில் தூங்கவே மாட்றான், பிளேயிங் ஒன்லி. ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சொல்யூஷன் எனக்குமே தெரியல. நானும் இந்த மாதிரி கமெண்டு நிறையா பார்க்கும்போது அதுலேயும் சொல்லியிருந்தாங்க, மொதல் ஒரு 2லேருந்து 4-5 மாதம் வரைக்கும் இந்த மாதிரி பப்பி வந்து ரொம்ப ஒரு குறும்புத்தனமாக இருக்கும், ஆக்டிவாகவே இருக்கும், யாராவது வந்தால் இந்த மாதிரி கடிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறமா போக போக அது வந்து கடிக்கிறதை வந்து ஒரு சின்ன பசங்க தான் அப்படி கடிப்பாங்க, நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கடிக்கிறதை நிப்பாட்டிடும் அப்படின்னு சொன்னாங்க.
இதுவும் ஒரு இப்போ நம்ம லியோ வாங்கி ஒரு 4 மாதம் ஆக போகுது. நம்ம லியோ இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் கடிக்கிறதை நிப்பாட்டிடுவான், பெரிய பையன் ஆயிடுவான். அப்புறமா பாரத் அப்படின்றது வந்து நம்ம அந்த லியோ குளிக்க வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்காரு. டாக் வாட்டரில் ஸ்லீப் பண்ணக்கூடாது because skin issues வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் வெயிலுக்குனால தண்ணி ஊற்றி விட்ருவேன், அப்பா வந்து கூட தண்ணி ஊற்றி விடுவார். நாய் வந்து அங்கே வந்து படுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இவர் சொன்ன மாதிரியே தான் நம்ம கிளினிக் போனோம் பார்த்தீங்களா, அப்போ டாக்டர் சொன்னார், இந்த வெயிலுக்கு வந்து இந்த தண்ணியில் படுத்தா நல்லதுன்னு நினச்சிட்டு நீங்கள் தண்ணியில் படுக்க விடாதீங்க, டாக்ஸுக்கு வந்து இந்த சைட்லலாம் ஸ்கின் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொன்னார். நாங்களும் இப்போ அந்த தண்ணியெல்லாம் படுக்க விடுறதில்ல. ஏதாவது ஒரு ஈரமான துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டு விட்டு அது மேலே தான் படுக்க வைப்போம். லியோ இங்கிட்டு வா, பாருங்க கட்டையை கடிச்சிட்டே இருக்கேன். டேய். அப்புறமா என்னைய பற்றி 10th எத்தனை மார்க் எடுத்திருக்கேன், இப்போ 11th வந்து என்ன குரூப் எடுக்க போகிறேன் அப்படின்றத பற்றி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து 10th எப்படி படித்தேன் அப்படின்றத பற்றியும் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். நான் அந்த அளவுக்குலாம் ஒரு மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் படிக்கல, ஓரளவுக்கு படிப்பேன். ஒரு சில பேர் வந்து இது படிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம வந்து வேறு எதுவும் பண்ணக்கூடாது, அப்போ தான் நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வீட்டில் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த வீட்டில் கேபிள் ஒயர்லாம் கட் பண்ணுறது, டிவியை பார்க்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் அப்பாவும் சொன்னதில்லை. நானும் டிவிலாம் பார்ப்பேன், எக்ஸாம் இருக்கிற போது கூட டிவிலாம் பார்ப்பேன், அப்புறம் ஃபோன்லாம் பார்ப்பேன். அதே சமயம் ஒரு 2 மணி நேரம் தொடர்ந்து படிப்பேன். நான் எப்படி படிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கூல் ஒரு 4:30க்கு விடுவாங்களா, இப்போ 10th 12th இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 5:30க்கு விடுவாங்க. அந்த மாதிரி டயத்தில் நான் வரும் வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் வெளியே எங்கேயாவது போய் விளாண்டுட்டு இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஒரு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 2 மணி நேரம் தான். 2 மணி நேரம் நல்லா உட்காந்து படிச்சுட்டு இடையில வந்து இந்த ஃபோன் பார்க்குறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். படிப்பு நேரத்தில் வந்து படிப்பு மட்டும் படிச்சுட்டு அந்த 2 மணி நேரம் கழித்து ஒரு 9 மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்பாட்ட பேசுவோம், டிவி பார்ப்போம், இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தூங்கிடுவேன். அப்புறம் ஏதாவது ஒரு முக்கியமான எக்ஸாம் இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, வெளில நான் எந்திரிச்சு சும்மா ரிவைஸ் பண்ணுவேன். அப்பயும் கூட படிக்க மாட்டேன், லைட்டாக ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போய் எக்ஸாம் எழுதுவேன். அப்புறமா இப்போ நான் 10th வந்து எத்தனை மார்க் எடுத்தேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், இதுதான் என் மார்க்கு. டோட்டலாக வந்து 476 எடுத்திருக்கேன். என்ன குரூப் எடுக்கிறேன்னு கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, பயோமேக்ஸ் தான் எடுக்க போகிறேன். எனக்கு மேக்ஸ் கொஞ்சம் வரும், அப்புறம் சயின்ஸுமே ஓரளவுக்கு வரும். அதனால் பயோமேக்ஸ் தான் எடுக்க போகிறேன். நீங்களும் என்ன என்ன குரூப் எடுக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறமா நம்ம சேனலுக்கு வந்து நிறையா பேர் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. அந்த கமெண்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எனக்கும், அப்புறம் அந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே என்னோட thanks சொல்லிக்கிறேன். அப்புறமா நம்ம லியோ வந்து இது குளிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் வந்து ஒருத்தர் அந்த டேரெக்டாக வந்து மூஞ்சியில் ஊற்றக்கூடாது, ஏன்னா நோஸ்குள்ளே போய் அதுக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொன்னார்.
சரி சரி ஓகே, இனிமேல் நம்ம குளிக்க வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிக்க வைக்கலாம். டியோ நோ, பார்த்தீங்களா கடிச்சிக்கிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா? இன்னும் 2-3 மாதம் தான் இப்படி கடிப்ப, அடுத்து நீயே மறந்துட கடிக்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா படிக்கிறதுக்கு, அது உங்களால் முடிஞ்சா நீங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். டியோ பாய் சொல்லு. பாரு எப்படி படுத்து கிடைக்காது. எந்திரா எந்திரா. டியோ பாய் சொல்லு. பாய்.